வணக்கம். தினமும் காலையில பார்லி கஞ்சி குடிச்சிங்கன்னா உண்டாகிற நன்மைகளை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சிறந்த ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகள்ல பார்லியும் ஒண்ணு. டயட்ல இருக்கிறவங்க, நீரிழிவு நோயாளிகள், இதய கோளாறு இருக்கிறவங்க, சிறியவர்கள்ல இருந்து பெரியவங்கள் வரையும், கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்துக்குமே பார்லியை தினமும் கூட சாப்பிடலாம். பார்லி சாப்பிட்டீங்கன்னா உடற் சக்தி அதிகரிச்சு இரத்த சர்க்கரை மற்றும் இரத்த கொழுப்பை கட்டுக்குள்ள வைக்க உதவி செய்யுது. இது சிறுநீரகத்தின் செயலாற்றலை ஊக்குவிச்சு செரிமான கோளாறுகள் ஏற்படாமலும் பாதுகாக்குது. பார்லியை சாப்பிட்றதுனால உடற் சக்தி மேம்படுது. இது உடல்ல அதிகப்படியான கொழுப்பு சேர்றதை தவிர்த்துட்டு உடல் பருமன் அதிகரிக்காமலும் பாதுகாக்க உதவி செய்யுது.
இதய நலன். பார்லியில இருக்கிற தாவர ஊட்டச்சத்துக்கள் இயற்கையாகவே புற்றுநோயை எதிர்க்கிற தன்மை கொண்டதா இருக்கு. இது மார்பகம் மற்றும் ஹார்மோன் புற்றுநோய் ஏற்படாம தடுக்க உதவி செய்யுது. இது இதய கோளாறுகள் ஏற்படாம இருக்கிறதுக்கும் வெகுவா பயனளிக்குது. பெருந்தமனி தடிப்பு. பார்லியில இருக்கிற நியாசின் உடல்ல கொலஸ்ட்ரால் அளவை ஒட்டு மொத்தமா குறைச்சி இதய பாதிப்புகள் ஏற்படாம தடுக்க உதவி செய்யுது. இரத்த கொழுப்பு அளவு. பார்லியில நார்சத்து பெருமளவு இருக்குது. இது இரத்த கொழுப்பை குறைக்கவும் செரிமானத்தை ஊக்குவிக்கவும் செய்யுது. இதனால உடல் எடை குறையளவும் பார்லி பயன் தருது. நோய் எதிர்ப்பு சக்தி. பார்லியில இருக்கிற விட்டமின் சி சத்து உடல்ல நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு வலுவூட்டுது. இதனால சளி, காய்ச்சல் அவ்வளவா அண்டாம பாத்துக்க முடியும். இரும்பு சத்து. இதுல இருக்கிற இரும்பு சத்து ரத்தத்தோட அடர்த்தியை சீராக்குது. இதனால ரத்த சோகை, மயக்கம் ஏற்படாம தடுக்க முடியும். பார்லி சிறுநீரகத்தோட செயலாற்றல் மேம்படவும் பயன் தருது. பித்தப்பை கற்கள். அன்றாட உணவுல பார்லியை சேர்த்துக்கிறது பித்தப்பை கற்கள் உண்டாகாம உடல் நலத்தை பாதுகாக்குது. இதுல இருக்கிற எளிமையா கரையிற தன்மை உடைய புரதம் பித்தப்பை கற்கள் அபாயத்தை வெகுவா குறைக்க செய்யுது. எலும்பு தேய்மானம். பார்லியில இருக்கிற பாஸ்பரஸ் மற்றும் காப்பர் எல்லாம் எலும்புகளோட வலிமையை உறுதியாக்குது. முக்கியமா இதுல இருக்கிற பாஸ்பரஸ் எலும்பு மற்றும் பல் சார்ந்த கோளாறுகளை சரி செய்ய உதவி செய்யுது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.